விழான்னு பார்த்தீங்கன்னா பாடாலூர் பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் சின்னதாக ஒரு Function, அதுக்கு தான் போயிருந்தோம். மண்டபம் சூப்பராக இருந்துச்சு. அதோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சீர்லாம் பார்த்தீங்கன்னா வரிசையாக ஒன் பை ஒன்று கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இதை பார்க்கறத அதை பார்க்கறத அதை பார்க்கலாமா இதை பார்க்கலாமா ஏகப்பட்ட கன்ஃபியூஷனில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஃபுட்டு வேறு சூப்பராக கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அது அப்புறம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மெகாவான சீர், மெகா சீர் பார்த்தீங்கன்னா தாய்மாமன் வீட்டு சீர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக லென்த்து அதிகம், ஆட்களும் அதிகம், சீர் அதிகம், சீர் கொண்டு வர பொருட்களும் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். வேடிக்கை பார்த்துட்டு லெஃப்ட் ரைட் ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா கும்பல் அதிகமாக இருந்துச்சு. ரெண்டு சைடுமே ஏறுறாங்க. ஸ்டேஜ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சீர்வரிசையை நிரப்பி வைக்கிறாங்க. பக்காவாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பிளேஸ் பண்ணிட்டு சூப்பராக பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக ஃபோட்டோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இதுக்கெல்லாம் தாண்டி ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் சாப்பாடு பிரமாதப்படுத்தியிருந்தாங்க. சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. இந்த பொரியல்லாம் என்னன்னு தெரியல, பீனட்லாம் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்தது. சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப பக்காவாக இருந்தது. டேஸ்ட்டில் எந்த விதமான குறையும் இல்லை. கேட்ரிங் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சர்வீஸும் சூப்பராக கொடுத்துட்டு இருந்தாங்க. பாயசம் வீட் பாயசம் வேறு கொடுத்துருந்தாங்க. வீட் பாயசமாக என்னன்னு தெரியல, பட் ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்தது. வீட் அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் எண்டில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கும் போது ஒரு டான்ஸ் பார்த்தீங்கன்னா குட்டி பாப்பாங்க சூப்பராக டான்ஸ் ஆனாங்க. ஃபங்க்ஷனில் இருக்க பாப்பா கூட பார்த்தீங்கன்னா இறங்கி குத்து குத்துன்னு குத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மாமா பசங்களை பார்த்தீங்கன்னா அதாவது தாய் மாமா சீர் கொண்டு வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களும் உள்ள இறங்கி மாத்து கட்டில் குத்துறாங்க. எல்லாருமே குத்தி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பக்காவான டான்ஸோட போட்டு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனை சூப்பராக நம்ம என்ன இதுக்கப்புறம் ஃபங்க்ஷனை பார்த்து முடிச்சுட்டு செம்மையான டான்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடைய கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டியை எடுக்க போனால் வண்டி பஞ்சர். அதுக்கப்புறம் பஞ்சரை ஓட்டிட்டு ஒரு வழியாக லாஸ்ட்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. Function செம்மையாக இருந்தது.